பெத்தநாடார்பட்டியில் நடைபெற்ற மக்களுடன் முதல்வர் திட்ட முகாமினை யூனியன்சேர்மன் காவேரி சீனித்துரை தொடங்கி வைத்தார். தென்காசி மாவட்டம் கீழப்பாவூர் ஊராட்சி ஒன்றியம் பெத்தநாடார்பட்டி, பூலாங்குளம், ஆண்டிப்பட்டி ஆகிய ஊராட்சி பகுதி மக்களுக்கான மக்களுடன் முதல்வர் திட்ட சிறப்பு முகாம் பெத்தநாடார்பட்டியில் நடைபெற்றது. யூனியன்சேர்மன் காவேரி சீனித்துரை தலைமை வகித்து முகாமினை தொடங்கி வைத்தார். ஊராட்சி மன்ற தலைவர்கள் பெத்தநாடார்பட்டி ஜெயராணிகலைச்செல்வன், பூலாங்குளம் திரவியகனி குணரத்தினம், ஆண்டிப்பட்டி மயில்ராணி முன்னிலை வகித்தனர். மாவட்ட கவுன்சிலர்கள் பேராசிரியர் சாக்ரடீஸ், எஸ் ஆர் சுப்பிரமணியன், ஒன்றிய கவுன்சிலர்கள் நாகராஜன், ராதாகுமாரி ஆகியோர் பேசினர். பெத்தநாடார்பட்டி, பூலாங்குளம், ஆண்டிப்பட்டி ஆகிய ஊராட்சி பகுதிகளை சேர்ந்த ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு பல்வேறு கோரிக்கைகள் தொடர்பான மனுக்களை வழங்கினர். இதில் வட்டார வளர்ச்சி அலுவலர் குழந்தைமணி, வார்டு உறுப்பினர் ஜெயஸ்ரீ மற்றும் பதினான்கு அரசுத்துறை அதிகாரிகள், ஊழியர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். பெத்தநாடார்பட்டி ஊராட்சி துணைத் தலைவர் ஜெயராணி அந்தோணிராஜ் நன்றி கூறினார்.